முழுக்க முழுக்க ஜானகியும் எம்ஜிஆர் இது ஆர்எம்வியினுடைய ஆட்கள் தான் அந்த தேர்தலில் வந்து விட்டாங்க. எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு அவங்க சீட்டு கொடுக்க விட்டாங்க. அப்போ எங்கள் அண்ணன் வந்து சபாநாயகராக இருந்தார். அவர் துணிச்சலாக ஒரு வேலை செஞ்சாருன்னா அரசியலில் அது தான் இருக்க முடியும். எம்ஜிஆருக்கு சீட்டு கொடுக்கலன்னாக்கா நான் இங்கேயே உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லி ரகலை பண்ணிட்டேன். ஒன்றும் பண்ண முடியல. ஆர்எம் வீரப்ப வந்து தம்பிதுரை வரக்கூடாதுங்கிறதுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ண, ஒன்றும் நடக்கலை. கையெழுத்து போட்டாங்கன்னா ஒன்றும் நடக்கலை. அந்த டைமில் தான் தம்பிதுரையை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் நாங்கள்லாம் இருந்தோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அந்த டைமில் ஒரு வீடியோ எடுத்து விட்டாங்க.
ம்.
அந்த வீடியோவில் எம்ஜிஆரை காட்டுறாங்க. அமெரிக்காவில் எடுத்த வீடியோ. ஒரு கேனத்தனமாக எல்லாம் பண்ணுவாங்கல்ல, இப்படி இப்படி எல்லாம் இந்த மாதிரிலாம் வர்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து விட்டாங்க. அதை பார்த்த உடனே எல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, சரி அவ்வளோதான். இங்கே இருக்கிற ஆட்களும் அதை நம்பிட்டாங்க. அதனால் அமெரிக்காவில் எம்ஜிஆர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்கிற தகவல் வந்து எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே.
அமெரிக்காவில் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. அது ரொம்ப காலம் கழித்து தான் ஆரம்பிக்கும். பிளேன் வந்து இறங்குது. நாவலர் வந்து போய் மெதுவாக அவரை கைத்தாங்களாக பிடிச்சி வீல் சேரில் கொண்டு வந்து அந்த கூண்டு வண்டி அப்படி கையாட்டினதுக்கு பிறகு கூண்டு வண்டி கொண்டு போகிறதோ பிளான் எல்லாம் ரெடியாகி ஏர்போர்ட்டில் ரெடி பண்ணியாச்சு. பிளேன் இறங்குது, கதவை திறக்கிறாங்க, நாவலர் போகிறாரு.
ம்.
நாவலர் அப்படி தள்ளிட்டு எம்ஜிஆர் வந்து அப்படி கை ஆட்டுறாரு.
சார்.
சினிமா பிச்சை வாங்குது. போன தொண்டெல்லாம் பைத்தியக்காரனாக வர்றாரு இந்த ஆள் நினச்சிக்கிட்டு போனவங்களாம் ஆடி போய் அப்படியே நிற்கிறான். ஆரம்பி அன்னைக்கு அப்படியே அசந்து போய் நின்னவர் எந்திரிச்சு வாங்கன்னு வணக்கம் போடுறான். அப்போ தான் ஜானகி முழிக்கிறாங்க. ஏன்னா நிற்கக்கூட முடியாத ஒரு ஆள், படுத்துக்கிட்டு இருந்த ஒரு ஆள் எந்திரிச்சு அடையாளம் பார்த்து வணக்கம் போடுறாரு.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். சார், நேற்றைக்கு R.M. Veerappan அவர்கள் அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய அரசியல், கலை, இலக்கியம் அதில் வந்து அவருடைய ஆளுமை என்பது ரொம்ப பெரிய விஷயம். எம்ஜிஆருடைய வலது கை அப்படின்னா அது R.M. Veerappan அவர்களை சொல்லுவாங்க. நீங்களும் ஆட்சியிலலாம் உங்களுடைய குடும்பம் வந்து சார்ந்திருந்தது எம்ஜிஆருடைய ஆட்சி காலகட்டங்களில். உங்களுக்கும் ஆர்.எம். வீரப்பனுக்கும் ஏதேனும் தொடர்பு உண்டா? அவரை பற்றியான ஒரு அறிமுகம் சார்.
நேரடியான தொடர்புகள் கிடையாது.
ம்.
எம்ஜிஆருடைய இவருங்கிற முறையில் தான் எனக்கு அவர்கிட்ட பேச வேண்டிய சில இது இருக்குது.
ம்.
அது ஃபோன் எடுத்தால் பேசுவார்.
Okay okay.
மற்றபடி அவருக்கு என்ன தெரியும்,
ம்.
அரசியல் களத்தில் கடைசி நேரத்தில் ரெண்டு அணியாக பிரிஞ்ச போது ஆர்மியும் எங்கள் அண்ணனும் எதிர் எதிர் அணியில் இருந்தாங்க,
ம். ம். ஓகே ஓகே.
எதிர்த்து நின்னாங்க. ஒரு கட்டத்தில் எங்கள் அண்ணனை வந்து அரசியல் ரீதியாக வெளியே அனுப்புறதுக்கு எல்லாமே செய்கிற அளவுக்கு இருந்தாங்க.
ம்.
ஆரம்பத்தில் வந்து எங்கள் அண்ணன் வந்து ஜெயலலிதா கிட்ட, ஆனால் எம்ஜிஆர் இறந்த உடனே ஜெயலலிதா கிட்ட இருந்தார்.
ம். ம்.
அப்புறம் வந்து ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக ஜா அணிக்கு மாறினார்.
R.M.Veerappan உங்க அண்ணன்.
எங்கள் அண்ணன் மாறினார்.
ஓகே.
அப்போ ஆரம்பி வந்து ஜானகி வந்து இவரை நல்லா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு உள்ளே போயிட்டார். மந்திரியாகவே இருந்தார். அதாவது அந்த பதவி போகிறவர்கள் அந்த தேர்தலில் தோக்குறவர்கள் இருந்தாங்க.
தேர்தல் தோக்குற வரைக்கும்
அந்த சமயத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து உடம்பு சரியில்லாமல் அமெரிக்காவில் இருந்தபோது நடந்த தேர்தலில் ஆரம்பி தான் சூத்திரதாரியாக நின்றார். கேண்டிடேட் பூரா அவர் தான் செலக்ட் பண்ணார். அவர் தனக்குத்தானே வந்து ஒரு முதலமைச்சர் மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டார். அது கலைஞர் வந்து முரசொலியில் அவரை கிண்டல் பண்ணி 3 நாள் கடிதத்தில் இது பண்ணார். கனவுலக முதலமைச்சர் அப்படின்னு போட்டு டோஸ் 1 அப்படின்னு ஃபர்ஸ்ட் டே போட்டார்.
ம். ம்.
செகண்ட் டே கனவுலக முதலமைச்சர் டோஸ் 2 போட்டார். அந்த அளவுக்கு கலைஞர் அவர் வந்து கொஞ்சம் இதெல்லாம் பண்ணார். தனக்குத்தானே எல்லாம் முடிவு எடுத்துக்கிட்டு அவருடைய ஆட்களாகவே வந்து
ம்.
எம்எல்ஏக்களுக்கெல்லாம் நிற்க வச்சிட்டார். முழுக்க முழுக்க ஜானகியும் எம்ஜிஆர் இதை ஆர்எம்பியினுடைய ஆட்கள் தான் அந்த தேர்தலில் நின்றாங்க. எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருக்கும்போது எம்ஜிஆருக்கு அவங்க சீட்டு கொடுக்காம விட்டாங்க.
ஓகே.
அப்போ எங்கள் அண்ணன் வந்து சபாநாயகராக இருந்தார். அவர் துணிச்சலாக ஒரு வேலை செஞ்சாருன்னா அரசியலில் அது தான் இருக்க முடியும். எம்ஜிஆருக்கு சீட்டு கொடுக்கலன்னாக்கா நான் இங்கேயே உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லி ரகலை பண்ணிட்டார். ரகலை பண்ணதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் வந்து தேர்தலில் நிற்க வச்சாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, வந்ததுக்கு பிறகு அவருக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு யாருக்கு தெரியும்ட்டார். நிற்க வச்சு ஆகணும்னு சொல்லி ரகலை பண்ணி அந்த எம்ஜிஆரை அந்த தடவை தேர்தலில் நிற்க வச்சதுக்கு காரணம் எங்கள் அண்ணனா இருந்தார். அவரை நிறுத்த வேணாம்னு சொன்னதுக்கு காரணமாக இருந்தது ஆரம்பியாக இருந்தார்.
ஆனா எம்ஜிஆருக்கும் அவருக்குமான நட்பு தானே சார் அதிகம்.
அதாவது அன்னைக்கு வந்து அமெரிக்க மருத்துவமனையில் எம்ஜிஆர் இருந்தபோது வந்த தகவல்கள் எல்லாமே எம்ஜிஆரை பற்றி தப்பாக தான் வந்தது.
ம்.
அவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டார்.
ஓ, இப்படிலாம் வந்தது தகவல்.
ஆமாம், ஒரு பெரிய அதாவது இந்தியாவுடைய மிகப்பெரிய அதிகாரியாக இருந்த ஒருவர் எனக்கு சொன்னது.
ம்.
அவரை நான் சந்திக்க போனேன். He has become useless. அதான் அவர் சொன்னார். He has become useless, totally gone, his mental is gone அப்படின்னு. அந்த டைமில் ஒரு வீடியோ எடுத்து விட்டாங்க.
ம்.
அந்த வீடியோவில் எம்ஜிஆரை காட்டுறாங்க, அமெரிக்காவில் எடுத்த வீடியோ.
ஒரு கேனத்தனமாக எல்லாம் பண்ணுவாங்கல்ல, இப்படி இப்படி எல்லாம் இந்த மாதிரிலாம் வர்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து விட்டாங்க. அதை பார்த்த உடனே எல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, சரி அவ்வளோதான் அப்படின்னு. இங்கே இருக்கிற ஆட்களும் அதை நம்பிட்டாங்க.
ஓகே. ஆனால் அது ஃபேக்கு
அன்னைக்கு நடந்த இல்லை வீடியோ உண்மை.
ஆ
கூட இருந்த ஜானகிக்கே தெரியலைங்க அவர் என்னவா இருக்காருன்னு.
ஓகே ஓகே
உடம்பு சரியாகி அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி எலெக்ஷன்லாம் நடந்து முடிஞ்சு மந்திரி சபை அமைக்கணும், இன்னும் அமைக்கலை. இவர் திரும்பி வர்றார், உடல்நிலை சரியாகி வர்றாரு. அமெரிக்காவிலேருந்து ஃப்ளைட்டு பாம்பே வருது. பாம்பே வந்ததுக்கப்புறம் அது வரல பேசஞ்சர் ஃப்ளைட்டாக இருந்தது. பாம்பேயில் இருந்து தனி விமானமாக மாறி எம்ஜிஆருக்கான விமானமாக மாறுது. காலையில் 8 மணிக்கு பாம்பே ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிது. பேசஞ்சர்லாம் இறங்கிட்டாங்க, தனி விமானம் ஆயிடுச்சு. இவரை பார்க்கறதுக்கு, எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு அன்னைக்கு அமைச்சராக இருந்த மரகதம் சந்திரசேகர் வர்றாங்க, ஒன்றிய அமைச்சராக இருந்தது. இவர் எந்திரிச்சு வாங்கன்னு வணக்கம் போடுறாரு. அப்போ தான் ஜானகி முழிக்கிறாங்க. ஏன்னா நிற்கக்கூட முடியாத ஒரு ஆள், படுத்துக்கிட்டு இருந்த ஒரு ஆள் எந்திரிச்சு அடையாளம் பார்த்து வணக்கம் போடுறாரு. அது மாத்திரம் இல்லை, விமான பயணிகள் சிப்பந்திகளை கூப்பிட்டு தோசை கொண்டு வர சொல்லி சாப்பிட சொல்லி.
Okay okay.
அன்றைக்கி செல்ஃபோன் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு தகவல் அனுப்ப முடியல.
ம்.
இங்கே இவர் ஆரம்பி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் மனநிலை சரியில்லை, அவர் அப்படியே ஏர்போர்ட்டில் அந்த பிளேன்லேருந்து கொண்டு வந்து ஒரு கோபுரம் மாதிரி ஒரு வண்டி பண்ணி, ஒரு கோபுரம் அமைப்பில் பண்ணி, அது மேலே ஒரு கண்ணாடி கூண்டு மாதிரி பண்ணி அதில் அவரை உட்கார வச்சு அப்படியே ஊர்வலமாக கூப்பிட்டு வர்றது. கூண்டு வண்டி பண்ணி தயார் பண்ணி கொண்டு வந்து ஏர்போர்ட்டை நிறுத்தியாச்சு. ஜெயலலிதா வந்து வர்றாங்க ரிசீவ் பண்ணுறதுக்கு. அந்த அம்மா இப்போ வந்து கட்சியில் ஒன்றுமே இல்லை, ஓரம் கட்டி அடித்து உடச்சி எல்லாம் தள்ளியாச்சு. இங்கே இருந்து நான் தொலைச்சி போடுவேன்ட்டாங்க. அந்த அம்மா பயந்து போயிடுச்சு. பிளேன் வந்து இறங்குது. நாவலர் வந்து போய் மெதுவாக அவரை கைத்தாங்களாக பிடிச்சி வீல் சேரில் கொண்டு வந்து அந்த கூண்டு வண்டி அப்படி கையாட்டினதுக்கு பிறகு கூண்டு வண்டி கொண்டு போகிறதோ பிளான் எல்லாம் ரெடியாகி ஏர்போர்ட்டில் ரெடி பண்ணியாச்சு. பிளேன் இறங்குது, கதவை திறக்கிறாங்க, நாவலர் போகிறாரு.
ம்.
நாவலர் அப்படி தள்ளிட்டு எம்ஜிஆர் வந்து இப்படி கை ஆட்டுறாரு. சினிமா பிச்சை வாங்குது. போன தொண்டெல்லாம் பைத்தியக்காரனாக வர்றாரு இந்த ஆள் நெஞ்சிக்கிட்டு போனவங்களாம் ஆடி போய் அப்படியே நிற்கிறான். ஆரம்பி அன்னைக்கு அப்படியே அசந்து போய் நின்னவர். இந்த வண்டி யார் பண்ணுதுன்னு கேட்குறாரு.
ஓகே.
நேராக அங்கேருந்த ஒரு மேடையில் வந்து நிற்கிறாரு, கையை ஆட்டுறாரு. எங்கள் அண்ணன் அந்த 4வது ரோல உட்காந்துருக்காரு. கையை காட்டி மேலே வா அப்படிங்கிறாரு. அடையாளம் பார்த்து கூப்பிடுறாரு. இவர் மேலே போயிட்டார், கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்போ தான் தெரிஞ்சது சினிமாவில் தான் அவருக்கு சரியாக நடிக்க வராது தவிர அசல் வாழ்க்கையில் அவரை நடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நான்லாம் அசந்து போயிட்டேன். எனக்கு சொன்னது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு, அதாவது இந்திய நாட்டினுடைய அரசாங்கத்தையே ஆடுற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அதிகாரி எனக்கு சொல்கிறாரு, எம்ஜிஆருக்கு மென்டல் சரியா இல்லைன்னு.
ஓ
அவரில் நான் கூட என் கூட தம்பிதுரை இருந்தார். அப்புறம் டெப்டி ஸ்பீக்கராக அவர் அப்போவே அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இந்த தம்பிதுரை ஸ்பீக்கர் ஆனதுக்கு, டெப்டி ஸ்பீக்கர் ஆனதுக்கு அவர் செஞ்ச செயல்களையே நாவலரை புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இதில் வந்து எம்பி எலெக்ஷனில் வந்து 20 பேர் நம்ம ஜெயிச்சுட்டாங்க. டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட்டை வந்து திமுக அதிமுக கொடுக்குறதா முடிவு எடுத்துட்டாங்க. யாருக்கு கொடுக்குறதுன்னு சொல்லி எம்பி லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு போகிறாரு நாவலர். 20 பேர் பேரையும் எழுதிட்டு போய் கொடுக்குறாரு. அப்படியே பார்த்துட்டு வந்து தம்பிதுரைன்னு டிக் பண்ணுறாரு. ஆர்எம்இக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் மனசு மனநிலை சரியில்லைங்கிறது ப்ரூவ் ஆகி போச்சு. மறுபடியும் சாயந்தரம் காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்ட்டார். காலையில் இதை காட்டிட்டாரு, இப்போ சாயந்தரம் மறுபடியும் காட்டுறாரு. இன்னொரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் அப்படியே பார்த்துட்டு தம்பிதுரைன்னு டிக் பண்ணுறாரு. நான் அவர் சொல்ல மறுபடியும் அவர் தாங்க டிக் பண்ணுறாரு. இல்லைங்க அவர் சரியா இல்லை அப்படின்னு. மறுநாள் காலையில் நாவலர் புறப்பட போகிறாரு அமெரிக்காவுக்கு, இந்தியாவுக்கு புறப்பட போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி பார்க்குறாரு, கொடுக்குறாரு. வாய் பேச்சு போயிடுச்சு இல்லை, கையிலே ஜாடியில் கேட்குறாரு, இதுக்கு முன்னாடி 2 தடவை கையெழுத்து போட்டேன்னா எங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வேணாம், அவர் புத்தியோடு இருக்காரு. இந்த நாவலருக்கு அது தெரியல. மூணாவது தடவை அப்போ டிக் பண்ணிவிட்டு கீழே எம்ஜிஆர்னு கையெழுத்து போட்டார்.
Okay okay.
ஒன்றும் பண்ண முடியல. ஆரம் வீரப்ப வந்து தம்பிதுரை வரக்கூடாதுங்கிறதுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணார். ஒன்றும் நடக்கலை. கையெழுத்து போட்டாங்கன்னா ஒன்றும் நடக்கலை. அந்த டைமில் தான் தம்பிதுரையை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்ததில் நாங்கள்லாம் இருந்தோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இந்த ரவுடி பசங்களோட சேர்ந்து என்னையெல்லாம் இந்த ரவுடி பசங்களோட சேர்ந்துட்டு ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருக்கான், அவனை போய் டெப்டி ஸ்பீக்கராக போடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அன்றைக்கி வந்த கமெண்ட்ரி. இருந்தாலும் எங்களுக்கு வந்து அவர் மேலே ஒரு மரியாதை, ஒரு அபிமானம்.
ம்.
என்ன காரணம்னா, ஆரம்பியுடைய ஆரம்ப காலம் இது வந்து நடுப்பத்தில் நடந்த அரசியல். அவர் வந்து வீழ்ந்ததற்கான ஆரம்பம் அதுதான்.
ஓகே.
அவர் வந்து ஒரு நாடக கம்பெனியில் வந்து எடுபடி வேலையாக தான் எடுபடியாக தான் இருந்தார்.
மேற்பார்வையாளராக ஏதோ இருந்தார் சொல்லுங்க.
KR ராமசாமியினுடைய நாடக சபையில், நாடக மன்றத்தில் நாடகத்தை கம்பெனியை பார்த்துக்கிறது, அந்த மாதிரி இது பண்ணுறது, ஆளுங்களுக்கு கூலி கொடுக்குறது, இது மாதிரி ஒரு சின்ன கிளரிக்கல் ஜாப் மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
கிருஷ்ணன் நாடக சபான்னு பேர். அப்போ KR Ramasamy நாடகத்தில் SS Rajendran ஒரு முக்கிய நடிகர், எம்ஜிஆர் ஒரு முக்கிய நடிகர், இவங்கெல்லாம் அதில் இருந்தவங்க.
ம்.
MR ராதாகிட்ட இருந்து இங்கே வந்தவங்க அவங்கெல்லாம். KR Ramasamy தான் அவங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தார். KR Ramasamy அன்னைக்கு வந்து திராவிட இயக்கத்தினுடைய தூண் மாதிரி நின்றவர். அவருடைய நாடகங்கள் தான் அன்னைக்கு.
ஓகே.
நாங்கள் அந்த ஓரிரவு நாடகம் பார்ப்போம். அந்த ஓரிரவு நாடகத்தில் திருடனா KR Ramasamy வருவார், SSR தான் அந்த காதலனா வருவார்.
நல்லா பிரமாதமாக இருக்கும், நல்லா ஜோராக இருக்கும். ஸோ ஃபைட்டிங் சீன்லாம் இருக்கும்.
ஓகே.
அது மாதிரி அப்போ எம்ஜிஆர் நாங்கள் பார்த்தபோது எம்ஜிஆர் இல்லை. இதில் எம்ஜிஆர் வந்து அறிமுகப்படுத்தினது KR Ramasamy தான். அப்போ வந்து மேனேஜராக இருந்த இவர் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வந்த உடனே KR Ramasamy KRஆர்கிட்ட கேட்டு உங்கள் வீரப்பனை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டு கூப்பிட்டுட்டார். அவர் இவர் கூட வந்தார். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் சினிமாவில் சின்னப்ப தேவர் இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தவங்க. இருந்து சினிமா சான்ஸ் எல்லாம் கிடைக்கும்போது ஆர்எம் வீரப்பனுக்கு கேமரா ஃபேஸ் இல்லாதனால அவர் வந்து தயாரிப்பு இந்த மாதிரி நிர்வாகம் இதெல்லாம் இது பண்ணிட்டு இருந்து அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆருடைய முழு தயாரிப்புகள், சினிமா உலக வாழ்க்கை எல்லாமே ஆர்எம் வீரப்பனுடைய மேற்பார்வையில் வந்துச்சு.
ம். ஆர்எம்வி தான் பார்த்தார்.
ஏன்னா எம்ஜிஆருக்கு குடும்பம் இல்லை, அவங்க அண்ணன் தான் இருந்தார்.
ஓகே. ரொம்ப நம்பிக்கையான நபர்னு சொல்லுவாங்க சார் அவருக்கு.
ஆமாம், அவங்க அண்ணன் தான் இருந்தார். அண்ணனுக்கு 8 பசங்க, 8 பசங்களும் 8 வகை. அதில் ஜானகியோட மகன் சுரேந்திரன் எம்ஜிஆருக்கு கொடுத்த தொந்தரவு நிறைய தொந்தரவுகள்லாம் கொடுத்ததுனால அந்த பையனை அவர் வச்சுக்கல. ஏன்னா கணபதி பட்டுங்கிறவங்களுக்கு பிறந்த ஒரு சுரேந்திரன் இவருக்கு தன் மனைவியனுடைய மகன் தான், அவ்வளோதான்.
ஓகே, புரிஞ்சிருச்சு.
அதனால் அந்த பையனை அவர் ஏற்றுக்கல. அந்த நேரத்தில் அவருக்கு நம்பிக்கை இருந்தது ஆரம்பி. ஆரம்பி தான் எல்லாமே இது பண்ணிட்டு இருந்தார். கதைகள் தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து ஆரம்பி இருந்தார். அப்புறம் அவரையே தயாரிப்பாளர் ஆக்கினார். அவருடைய இதில் வந்து நான் ஆணையிட்டால், காவல்காரன், இதயக்கனி, கண்ணனின் காதலன், இது மாதிரி நிறைய படங்கள் அவர் இதயக்கனியெல்லாம் அவரை எங்கேயோ கொண்டு போகிற அளவுக்கு கொண்டு போச்சு. கட்சி ரெண்டாக உடையும் போது அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஆரம்பி கொஞ்சம் பயந்தார். அதிமுக ஆரம்பிக்கும் போது, அதாவது கலைஞருக்கு எதிராக அவர் போகும்போது கொஞ்சம் ஆரம்பி பயந்தார்.
ஓகே,
நம்ம வெற்றி அடைய முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணார். அப்போ எம்ஜிஆர் சொன்னார், தைரியமாக இரு அப்படின்னாரு. அது திண்டுக்கல் எலெக்ஷனும் ஆரம்பி தான் இது பண்ணார். அந்த வெற்றியை பார்த்தப்பறம் அவருக்கு ஆரம்பிக்க தைரியம் வந்துருச்சு, இவரை ஒன்றும் அசைக்க முடியாதுங்கிறது.
தைரியம் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் அவங்க இதாக போனாங்க. பல படங்கள் என்ன வசூலான படங்கள், நல்ல வெற்றி படங்கள், எம்ஜிஆருக்கு பெரிய வெற்றிகளை தந்த படங்கள்.
ம். சத்யா மூவிஸ்ன்றது அவருடைய ப்ரொடக்ஷன்.
சத்யா மூவிஸ் அவருக்கு தான். தெய்வத்தாய், கே பாலச்சந்திரன் கொண்டு வந்தது ஆரம்பி தான்.
ஓகே. ஆர்எம்வி தான்.
தெய்வத்தாய் படத்தில் தான் அவருக்கு வசனம் எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தார்.
ஓகே ஓகே ஓகே
அதுதான் பாலச்சந்தருடைய முதல் இது. அப்புறம் தான் அவர் வந்து பாலச்சந்தர் பெருசாக உள்ள வர ஆரம்பிச்சார். எம்ஜிஆருக்கு வசனம் எழுதுறதுங்கிற அளவுக்கு இப்போ வந்துட்டாருங்கிறது. ஆனால் அது ஒரு படம் தான் எழுதினார்.
okay. ம்.
KS Gopalakrishnan அது மாதிரி தான் ஒரு படம் தான்.
ஓகே.
எம்ஜிஆருக்குன்னு சில ரூல்ஸ் உண்டு, அதுக்கு தான் நீங்கள் கதை எழுதணும், அதை மாற்றியெல்லாம் நீங்கள் எழுத முடியாது. அதுக்கு அப்புறம் தான் பாலச்சந்திரன் சொல்லிட்டார், எனக்கு அது வேண்டாங்க அப்படின்ட்டு. அதே தான் கோபாலகிருஷ்ணன் எங்களை விட்டுருங்கட்டாங்க. நாங்கள் அது சூட்டபிள் ஆகாது எம்ஜிஆருக்குன்னு.
பாலச்சந்திரன் வேற வேற டைப் ஆஃப் சினிமா எழுதுறவர். ஓகே. ஒரு மாஸ் இருக்கணும்.
அதையெல்லாம் உடச்சிக்கிட்டு அவர் எடுத்த படம் ஒரே ஒரு படம் தான் வந்தது. எம்ஜிஆர் வந்து அவருடைய ஃபார்முலாவை உடச்சிக்கிட்டு எடுத்த ஒரே படம் அன்பேவா தான்.
ஓகே.
அன்பேவாவில் தான் எம்ஜிஆருக்கு அம்மா இருக்காது, தங்கச்சி இருக்காது, பணக்காரனாக வருவார், பிளேனில் வந்து இறங்குவார், கோல்ஃப் ஆடுவார், பணக்காரனாக வருவார், ரோட்டரி கிளப்பில் பேசுவார்.
ம்.
ஏழைங்கிறதே கிடையாது அதில். ஒரு பெரிய மாளிகையினுடைய சொந்தக்காரனாக இருப்பார். முழுக்க வித்தியாசமான ஒரு படம்.
வித்தியாசமான
ஆனால் அதை வந்து எம்ஜிஆர் தன்னுடைய எதிர்கால வாழ்வுக்கு அது சரியாக வராதுன்னு சொல்லி அந்த ஒரு படத்தோட அதை நிறுத்திக்கிட்டார்.
ஓகே.
அந்த இதுக்கு போகல. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரிக்ஷாக்காரங்க, தொழிலாளி இந்த மாதிரி தான் போயிட்டுருப்பார்.
கூலி நபரா, கூலி வேலை செய்யறவரா தான் வருவார்.
கூலி அடித்தட்டு மக்கள் தான், அவங்கள இது பண்ணி தான் அதே தான் ஆரம்பியாக தான் அந்த இது பண்ணி. அவர் வந்து கொஞ்சம் பெரிய இடத்து பையனாக நடிச்ச ரெண்டே படம் தான், அன்பேவா ஒன்று, எங்கள் வீட்டு பிள்ளை ஒன்று, ரெண்டு படம் தான் பெரிய இடத்து பையன்.
ம். ஓகே ஓகே. இப்போ எம்ஜிஆருக்கு அப்புறம் ரஜினி கூட ஏதாவது அவருக்கு லிங்க் இருக்கா?
நிறைய அதாவது எம்ஜிஆர் வந்து அரசியலில் முழுக்க போயிட்டதுக்கு பிறகு இவர் தொழில் கண்டினியூ பண்ணுவார்.
ம். ம்.
இவருக்கு 4 பசங்க, தொழிலை கண்டினியூ பண்ணணும். இவருடைய மருமகன் தான் வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ் மூன்றாம் பிறையெல்லாம் எடுத்த தியாகராஜன், அவங்க ஒரு பெரிய ப்ரொடியூசர்ஸ்.
ம். ம்.
அவங்களுக்கு இவர் வந்து எல்லாம் ப்ரொடக்ஷன் எல்லாம் இது பண்ணார். மூடுபனி இது போன்ற படங்கள்லாம் ஆரம்ப மாப்பிள்ளை சத்யஜோதி தியாகராஜன் தான் எடுத்தார்.
ம்.
அது மாதிரி அது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அரசியலில் அவர் வந்து தீவிரமாக இறங்கிட்டதுக்கு பிறகு ரஜினியை வச்சு படம் எடுத்தாங்க. ரஜினியுடைய படங்கள் இராணுவ வீரன், மூன்று முகம், இது மாதிரி பல பிரபல படங்கள்லாம்.
ம். ம். சத்தியம்
அப்போ வந்து ரஜினியை வச்சு இவர் எடுக்கிறத வந்து எம்ஜிஆர் லைக் பண்ணார்.
விரும்பல.
ஆமாம், எம்ஜிஆருக்கும் ரஜினிக்கும் மத்தியில் உங்களுக்கு தெரியும் ஒரு காரணம் புரியாத ஒரு லதா ரகலையில் எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாரு, ரஜினி வச்சு என் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்ட்டார்.
ம். அந்த லதா கதையா சார்? ம்.
அந்த டைமில் தான் ஆர்எம்பி ஃபஸ்ட்டு டைம் எங்கள் அண்ணன்கிட்ட வந்தார்.
ஓகே.
ராஜாராம்கிட்ட வந்து, தொழில் வந்து இன்னைக்கு ரஜினி தாங்க நம்பர் 1ஆக இருக்கிறாரு, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, சொந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இது பண்ணுறாருன்னு வந்து ரொம்ப நேரம் பேசினார். சரி, அதனால் என்ன அவர் என்ன சொல்றாரு, கமலை வச்சு எடுங்கிறாரு அப்படின்னாரு. கமல் வந்து அவ்வளோ பெரிய ஷூர் கதாநாயகன் கிடையாது. கமல் படம் ஒரு படம் சூப்பர் ஹிட்டாக ஓடும், அந்த படத்தை நம்பிட்டு அடுத்த படத்தை எடுத்தோம்னா ஒரு வாரம் கூட ஓடாது, அந்த மாதிரி ஃப்ளாப் ஆகும். கமல் வந்து ஒரு கமலுடைய மார்க்கெட் ஸ்டடியே கிடையாது. நான் அவரை வச்சு நான் எப்படி எடுப்பேன், ஏன்னா நான் வந்து ஜனரஞ்சகமாக எடுக்கிற ஆள். கமல் வந்து ஒரு இந்த ஆர்டிஸ்ட்டு, இந்த ஒரு மாதிரி ஹை லெவல் ஆர்டிஸ்ட்டு. அந்த படங்கள்லாம் வந்து விமர்சனத்துக்கு நல்லா இருக்குமே ஒழிய வசூலுக்கு சரியாக வராது. ரஜினி படம் வந்து விமர்சனத்தில் ஒருத்தன் கூட சீந்த மாட்டான், ஆனால் வசூல் நமக்கு வேண்டியது காசுங்க அப்படின்னு. அப்புறம் ஏதோ கொஞ்சம் பேசி அதுக்கப்புறம் தான் கமலை வச்சு காதல் பரிசு, காக்கி சட்டை, காக்கி சட்டை பிரமாதமாக ஓடிச்சு, காதல் பரிசு சுத்தமாக ஃப்ளாப் ஆச்சு, குப்பையாக போயிடுச்சு.
ம்.
அப்படியே இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தது. பல பல படங்கள் நிறைய அந்த மாதிரி.
ஓகே.
ரிக்ஷாக்காரன்னா ஆரம்பிச்சு
நடுவில் பேச்சுவார்த்தை இல்லாம போயிடுச்சா சார் எம்ஜிஆருக்கும் அவருக்கும்? எப்படி சார்?
அப்படி போகலை.
ம்.
இந்த அமெரிக்கா போயிட்டு வந்தபோது இவங்க பண்ணதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சது.
Okay okay.
தெரிஞ்சதில் இவர் எலெக்ஷன்ல நிற்கலை ஆரம்பி.
நிற்காம இருந்தார். மந்திரி பதவியில் ஒரு கொடுத்துட்டார்,
ம்.
முதல் இதுலேயே கொடுத்துட்டாரு. ஓரம் கட்டி வச்சிருந்தார். இவரையும் பண்ருட்டி ராமச்சந்திரன் ரெண்டு பேர்த்தையும் ஓரம் கட்டி வச்சிருந்தார். அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் வந்து எங்கள் அண்ணனுக்கு எகேன்ஸ்டாக எல்லாருமே இருக்கிறாங்கங்கிற மாதிரி தெரிஞ்சுது. முதல் மந்திரி சபை அமைச்ச உடனே எங்கள் அண்ணனுக்கு கொடுக்கல. 10 நாள் கழித்து மந்திரி சபை விரிவாக்கம் நடந்தது.
ம்.
விரிவாக்கம் நடந்தபோது அப்போ ஏன் எங்கள் அண்ணனுக்கு கொடுத்தாருனாக்கா, ஒன்றிய அரசிலிருந்து வந்த ஒரு அழுத்தம், என்ன ராஜாராம ஏன் கொடுக்கல அப்படின்னு அங்கேருந்து வந்தது. அதுக்காக மந்திரி சபை விரிவாக்கம் பண்ணி 6 பேர்த்த போட்டார். எங்கள் அண்ணனுக்கு கொடுத்துட்டார். கொடுத்து இது பண்ணார். எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா தனக்கு ஈக்குவலாக இன்னும் ஒரு படி மேலேயே அவருக்கு இலாக்காக்கள் கொடுத்தார்.
ம்.
தொழிலமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர், குடிநீர் வடிகால் வாரியத்துக்கு அமைச்சர், மூணுத்துக்கு.
ம். மூணுத்துக்கும்.
எம்ஜிஆர் கிட்ட 50 IAS அதிகாரிகள் கீழே இருக்காங்கன்னா எங்கள் அண்ணன்கிட்ட 40 அதிகாரிகள் இருந்தாங்க. 2 பேருக்கு தான் மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுத்தார். ஒன்று, இன்னொன்று வந்து we. Saminathan மிக அதிகப்படியான பொறுப்புகள் கொடுத்தாங்க.
ஓகே.
அவருடைய கடைசி மந்திரி சபை, எம்ஜிஆருடைய கடைசி மந்திரி சபையில் மிக பயங்கரமான அதிகார கோலை வச்சுக்கிட்டு இருந்தவங்க வந்து ராஜாராம, we.
ம்.
Saminathan.
Okay okay
ஆரம்பியெல்லாம் ஓரம் கட்டிவிட்டார்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஆரம்பி வந்து அதில் அமைதியாக இருந்தார். எல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சு.
ம்.
அதில் அன்னைக்கு இருந்த ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவில் ஒரு வைத்தியம் பண்ணிகிட்டு இருந்தபோது சில பேருடைய உந்துதல்னால சில இடங்கள்லாம் தகராறுலாம், சில பாலிடிக்ஸ் எல்லாம் வந்தது. இன்றைக்கி இருக்குது செந்தமிழ் பூங்கா, செம்மொழி பூங்கா, அது வந்து ஒரு மருத்துவமனையாக மாற்றுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க.
ஆரம்பி மாதம்.
அதுக்கெல்லாம் இதாக பண்ணுவோம். அதெல்லாம் எம்ஜிஆர் நிறுத்திட்டார்.
ம்.
நிறுத்திட்டு அவங்க ஒரு பெரிய ஹோட்டல் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், அதையும் எம்ஜிஆர் நிறுத்திட்டார். இதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளார நடந்த கசமசாக்கள்.
ஓகே.
ஜானி ஜெயணின்னு பிரிஞ்ச போது ஜானகி கிட்ட சேர்ந்தார். ஜெயலலிதாவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணார். ஜெயலலிதா எம்ஜிஆருக்கும் அவருக்கு மத்தியில் பிரச்சனைகள் வந்ததே வந்து ஜெயலலிதா உள்ள வந்து அவர் பெருசாக்குறாருங்கிற காரணத்தினால தான். ஜெயலலிதா அரசியலுக்கு வர்றதை அவர் விரும்பவே இல்லை, முக்கியத்துவம் கொடுக்குறத அவர் லைக் பண்ணவே இல்லை.
ம்.
அதனால தான் அவர் நிறைய பல சமயங்களில் வந்து எம்ஜிஆரோட ஓரம் கட்டப்பட்டார். இருந்தாலும் நான் கண்ணால் பார்த்துருக்கேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆரம்பிக்கிட்ட கலந்து ஆலோசிக்காமல் அவர் செஞ்சதே கிடையாது. எங்கள் அண்ணன் ராஜாராமுடைய மனைவி இறந்து போனாங்க. அவங்களுடைய நினைவுக்காக அவங்களுடைய படத்தை திறக்கிற நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் தான் படத்தை திறந்து வைக்கிறார். அந்த டைமில் வந்து ராஜாராமுக்கு ஒரு பதவி கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டார்.
ஓகே.
அப்போ வந்து இவர் ஒன்றுமே இல்லாமல் இருக்கார். என்னமோ ஒரு தமிழ் இப்போ இருக்குது நாவலர் தலைமையில் ஒரு வைகோ ஒரு கட்சி வச்சிருக்காரு.
ம்.
என்ன கட்சி?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
அது மக்கள் திராவிட முன்னேற்ற கழகன்ற பேரில் இவங்க வச்சுக்கிட்டு நாவலர் தலைமையில் இவங்க இயங்கிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் எம்ஜிஆரோட சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு போது இவங்க ஒன்றும் பதவி இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ எங்கள் அண்ணி இறந்தபோது எம்ஜிஆர் வந்து ராஜாராமை பயன்படுத்தணும்னு முடிவெடுத்தார். முடிவெடுத்த போது பேச போகிறார். பேசுறதுக்கு முன்னாடி ஆரம்பி முன்னாடி ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருக்காரு. கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறாரு, என்னமோ பேசுகிறாரு, இவர் ஏதோ சொல்கிறாரு, வந்து உட்காந்துக்கிறாரு. மற்றவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ கூப்பிட்றாரு, ஒரு 4-5 தடவை அந்த மாதிரி கூப்பிட்றாரு. கூப்பிட்டதுக்கு பிறகு பேச்ச ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்த போது பேசிக்கிட்டு, இவ்வளவு நாள் அவரை நான் பயன்படுத்தாமல் இருந்தேன், இனிமேல் நாங்கள் அவரை பயன்படுத்துவோம்னார். பதவி கொடுக்க போகிறோங்கிற மாதிரி சொன்னார். சரி, அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் எங்கள் அண்ணி இறந்த ஒரே மாதத்தில் எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். அப்போது உடனே எங்கள் அப்பா இறக்குற செய்தி, ஏன்னா சேலத்தில் கொஞ்சம் சேலத்து பெரியார்னு பேர் எங்கள் அப்பாவுக்கு, ஹெட்லைன்ஸு, அந்த ஹெட்லைன்ஸு கீழே வருது,
ம்
ராஜாராம் தமிழக அரசு விசேஷ பிரதிநிதியாக டெல்லி பிரதிநிதி பதவியில் நியமனம் செய்யப்பட்டார் அப்படின்றது கீழே அந்த செய்தி போட்டு அன்றைக்கே கொடுத்தாரு.
ஓகே ஓகே
அந்த துக்கம் எங்களுக்கு வரக்கூடாது. அந்த சமயத்தில் ஆரம்பி கேட்டு தான் எல்லாமே பண்ணார்.
okay okay okay. இப்போ ஆரம்பி அவ்வளோ நெருக்கமா இருந்தாரு. அவர் இறந்த பிறகு அவர் ஜெய் கூட தான் அவர் ரொம்ப மோதல் இருந்ததாக சொல்லப்படுது. ஆனா கடைசியில அங்கேயும் போய் இருந்ததாக சொல்லப்படுது சார்.
ஜானி ஜேனின்னு சேர்ந்த பிறகு ஒன்றாயிட்டாங்க.
ஓ, ரெண்டுமே ஒன்னான பிறகு ம்
ரெண்டுமே பிரிஞ்சு நின்னாங்க. ஜானகி அணியை வந்து மக்கள் டோட்டலாக நிராகரித்தாங்க. எல்லா இடத்துலையுமே டெபாசிட் போச்சு.
நிராகரிச்சுட்டார்.
எங்கள் அண்ணன் உட்பட எல்லாருமே டெபாசிட் போச்சு. ஆரம்பி வந்து எலெக்ஷனில் நிற்கவே மாட்டார்.
ம்
அவர் எலெக்ஷனுக்கு கடைசி அவர் நிற்கலை.
ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றவரா இருந்தார்.
ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இது பண்ணிட்டு எம்எல்சியாவாக தான் உள்ள உள்ள வந்து அமைச்சராக இருந்தார். அதில் வந்து நம்ம சுத்தமாக அழிஞ்சு போயிடுவோம்னு தெரிஞ்ச உடனே தான் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து முடிவு எடுத்த போது ஜெயலலிதா வந்து இவங்க எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நின்ற போது ஏறத்தாழ கொஞ்சம் ஜெயலலிதாவுக்கு தான் மக்கள் ஆதரவு பெருசாக இருந்தது. அதுக்கடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சிட்ட போது ஆரம்பிக்கு சீட்டு கொடுக்கல,
ம்
எங்கள் அண்ணனுக்கு கொடுத்தாங்க. ஆரம்பிக்கு சீட்டு கொடுக்கல, ஆனால் மந்திரி ஆக்கினாங்க. மந்திரி ஆக்கிட்டாங்க. மந்திரி ஆக்கிட்டு 3 மாதம் தான் வச்சுருந்தாங்க ரெண்டு பேர்த்தையும்.
Okay okay
MGR ரொம்ப நெருக்கமாக இருந்தார் ரெண்டு பேர்த்தையும். 3ஆவது மாதம் ஏதோ காரணத்தை காட்டி ரெண்டு பேர்த்தையும் வெளியே வச்சுட்டாங்க. அவங்களுடைய அரசியல் அதோட முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் ஆரம்பி வந்து ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பித்தார்.
ம்
அதெல்லாம் எடுபடலை. வேறு கடைசியில் வந்து எல்லாருமே கலைஞர்கிட்ட போய் சங்கமாயிட்டாங்க. என்னுடைய அனுபவத்தில் அவரை பொறுத்தவரையிலும் அவர் தீவிரமான ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்.
Okay okay.
கடவுள் மறுப்பு இல்லைங்கிறது வேற விஷயம், அது வந்து எல்லாத்தாலையும் இருக்க முடியாது. மற்றபடி திராவிட இயக்கத்தில் அவருக்கு இருந்த ஒரு இது எம்ஜிஆர் வந்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் போது அவர் வந்து கட்சியை உடைக்கக்கூடாதுங்கிறது வந்து ஆரம்பி ரொம்ப இதாக இருந்தார்.
ஓகே.
செய்யக்கூடாதுங்க, நம்மளால் அது ஆகக்கூடாதுன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தார். ஆனால் கடைசியில் எம்ஜிஆர் தான் வெற்றி நிரூபித்தார். நம்ம இப்படி வந்தால் தான் திராவிட இயக்கத்தை காப்பாற்ற முடியும். அப்புறம் ஆரம்பிக்க புரிஞ்சிருச்சு. ஏன்னா இது எனக்கு எப்படி தெரியும்னா, ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு 2-3 பேர்த்தோட ஆர்மியை பார்க்கறதுக்கு நான் அதிகமாக போனதே இல்லை. ஒரே ஒரு தடவை தான் அவரை பார்க்கறதுக்கு போயிருந்தேன் கோட்டைக்கு. போன போது உள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் சொன்னால் அப்படிலாம் சந்தோஷப்படுவார்னு நினச்சிக்கிட்டு அந்த கட்சிக்காரர் 2 பேரும், அண்ணே இந்த விஷயத்தை மாத்திரம் பண்ணிட்டோம்னா திமுகவை பூண்டோட அடிச்சு போடலாண்ணே அப்படின்னாங்க. இவர் ஏதோ ஒரு பேப்பரை வச்சு இப்படி எழுதிக்கிட்டு இருந்தவர் இப்படி பார்த்து என்ன சொன்ன அப்படின்னாரு. திமுக பூண்டோட ஒழிச்சு கட்டி போடலாண்ணே. இன்னொரு தடவை அப்படி சொல்லாது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனதுல நாங்கள் ஒருத்தர், திமுக தோக்கணும்னு வேணா சொல்லுவேன், அழிக்கிறேன் கழிக்கிறேன்னு தொலைச்சு போடுவேன். திராவிட இயக்கம் அது இருந்தா ஒண்ணு.
ஓ, இங்க அதிமுக இருக்கும்போது அந்த பற்று இருந்திருக்கு அவருக்கு.
கலைஞர் அதிமுக மந்திரியா உட்காந்துட்டு சொல்றாருங்க.
Okay okay.
எனக்கு வேத்து வடிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட ஒரு தீவிரமான ஒரு திராவிட இயக்கத்துக்காரனே நம்ம வந்து எதாவது பண்ணிட்டோன்னு என்னை பார்க்கும் போதெல்லாம் எப்படி இருக்கா அப்படின்ட்டு கேட்பார். அது கேட்பார்.
ம்
ஒரு தடவை சினிமாவில் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், பாக்ஸில் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். உள்ளே அவர் வந்து உட்காந்தாரு. இப்படி என்னை பார்த்தாரு. ராஜாராம் இல்லையா ஊரில் அப்படின்னு கேட்டார். என்னை தெரிஞ்சுக்கிட்டான்னு தெரிஞ்சது. நல்லா தெரியும்.
ம்
ஏன்னா ஐயா அமெரிக்காவில் வந்து எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாம படுத்திருந்த போது அவருக்கு வைத்தியம் பார்த்த பல டாக்டர்கள் வந்து என்னோட சீனியர்ஸ், என்னோட ஒர்க் பண்ணுவாங்க. அதனால் அமெரிக்காவில் எம்ஜிஆர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்கிற தகவல் வந்து எங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தது.
ஓகே ஓகே
அமெரிக்காவில் வந்து வந்துக்கிட்டே இருந்தது. அது ரொம்ப காலம் கழித்து தான் ஆரம்பிக்க தெரிஞ்சது. இவர் அமெரிக்காவில் இருக்கிற அந்த இந்திய டாக்டர்கள் பூராத்தையும் தான் கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதே அளவுக்கு ஈக்குவலாக என்னுடைய நண்பர்கள் அங்கே ஒர்க் பண்ணுறாங்கிறது இவருக்கு தெரியாது.
Okay okay.
அப்புறம் தான் அவர் கண்டுபிடிச்சார், எப்படிடா ஒவ்வொரு மேட்டரும் ராஜாராமுக்கு தெரியுதுன்னு அவருக்கு தெரியும். அப்போ டெய்லி காலையில் போட்டு வந்துடும், இன்னைக்கு இந்த மாதிரி நடந்தது, இன்னைக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு வந்துடும். ஃபர்ஸ்ட் டைம் வந்தபோது அவர் அமெரிக்காவுக்கு வந்தபோது நானே அமெரிக்காவில் இருந்தேன். என்னை வந்து போய் ரிசீவ் பண்ண சொன்னாங்க. நான் இருந்தது அட்லாண்டா, அவர் வந்து இறங்குறது நியூயார்க்கு. அது இங்கேருந்து டெல்லிக்கு போய் கூட்டு வாங்குற மாதிரி. அதை நான் சொன்னாங்க, அவ்வளோ சுலபம் இல்லை, போக முடியாது என்னால் அப்படின்னு. அப்புறம் அதே மாதிரி அந்த டைமில் இளையராஜா வேறு வந்தார். அவரை போய் ரிசீவ் பண்ண முடியும் நாங்கள். எப்பா ஏதாவது தேவைன்னா என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நான் சொல்லிடுறேன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்தேன். என்னால் போக முடியாதுப்பா, கன்னியாகுமரியில் இருந்துக்கிட்டு காஷ்மீரில் போய் பார்த்துட்டு வந்துரு, ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு வாங்குற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, அது முடியாது. 6 மணி நேரம் ட்ராவல், ஃப்ளைட்லேயே 4 மணி நேரம்.
அப்பா.
அப்படி இருக்கும்போது எப்படி போக முடியும், கஷ்டப்பா. அதனால் அது மாதிரி அப்போ அவர் அமெரிக்காவில் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் படுத்திருந்தபோது எனக்கு அட்லாண்டாவில் எனக்கு டெய்லி தகவல் வந்துடும், இது வந்து நடந்துக்கிட்டு.
ஓகே ஓகே.
நான் உடனே இங்கே சென்னைக்கு எங்கள் அண்ணன் கொடுத்தாங்கன்னு சொல்லி. ஆக இந்த கான்ட்ராக்ட் வந்து அவருக்கு தெரியாமல் அது ஒரு அப்புறம் கண்டுபிடிச்சிட்டார்.
தெரியாம போயிடுச்சு. ஓகே.
அதை கண்டுபிடிச்சது யாருன்னா பொன்னையன் நின்று ஒருவர் தான் இருக்கார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இல்லை அவர் தம்பி அமெரிக்காவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான், அவன் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான், ஜாக்கிரதையாக இருக்கணும் அது மாதிரி. ஆனால் திராவிட இயக்கத்தின் மேலே அவருக்கு இருந்த பற்று மிகப்பெரியது.
தெரியாது.
பல கனவுகளுக்கு ஒரு நிறைவேறாமல் போச்சு. எங்கள் அண்ணனும் அவரும் ஒரே வருஷத்தில் பிறந்தவங்க.
ஓகே.
1926. எங்கள் அண்ணன் ஆகஸ்ட், இவர் பிப்ரவரி. ரெண்டு பேரும் ஒரே வயசு. எங்கள் அண்ணன் முன்னாடியே இறந்துட்டார், இவர் 98 வயசுல வாழ்ந்துட்டார். நீண்ட ஆயுள். பல வகையில் அவர் பல வெற்றி படங்களை தயாரித்தவர், பல இதை பண்ணுவார், திராவிட இயக்கத்துக்காக இது பண்ணுவார். எம்ஜிஆருக்காக, எம்ஜிஆருடைய வலதுகரமாக செயல்பட்டாருங்கிறது எந்த சந்தேகமும்
ஒரு அவரை மறைச்சிட்டு இந்த இது விஷயங்கள்லாம் பேச முடியாது. இது எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறையோ.
முடியாது. ஆனால் எனக்கு என்னென்னா அவருடைய மறைவு செய்தி வந்து பெருசாக நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வரலைங்கிறது எனக்கு ஒரு வருத்தம்.
ஓகே. ஓகே. அது அரசு மரியாதையோட தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க.
அவரை வச்சு படம் எடுத்து படத்தில் நடித்த விஜயகாந்த் கொடுத்த மரியாதை கூட இவருக்கு கொடுக்கல.
ஓகே. ஒரு மாஸ்.
ஏதோ ஒரு R.M.Veerappan என்பவர் இறந்தாருங்கிறது அது தரும். அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே ஓகே. ஒரு மாசான பீப்புள் அங்க போக வேண்டியது, ஆனா போகல.
ரஜினிகாந்தெல்லாம் போயிருக்கிறாங்க, கமலஹாசன் எல்லாரும் போயிருக்காங்க.
ஆனா
ஒரு படத்தை காணும், ஒரு கவரேஜ் காணும்.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி சார். ஆர்எம் வீரப்பன்லாம் பத்தி படிச்சாதான் உண்டு. இந்த மாதிரியான அவருடைய பின்பக்க வாழ்க்கையெல்லாம் நீங்க சொன்னாதான் தெரிஞ்சுக்க முடியும். மிக தெளிவான பார்வை சார். அவருடைய வாழ்க்கை வரலாறுல அவர் எந்த அளவுக்கு எங்க இருந்து வந்தார் அப்படின்றதையும் சொன்னீங்க. இறுதி காலத்துல பெருசா மதிக்கப்படாம போனதையும் சொல்லிட்டீங்க சார். ரொம்ப நன்றி. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.